ஊழியக்காரன் தலைமையிலே அந்த சபையை சேர்ந்த ஒரு சில விசுவாசிகள் சுவிசேஷம் அறிவிப்பதற்காக தங்களுடைய சபையிலிருந்து பல கிலோமீட்டர் தூரமான ஒரு கிராமப்புறத்திற்கு சென்றார்கள். இது ஒரு உண்மையா நடந்த ஒரு சம்பவம். கிராம பகுதிக்கு அவர்கள் போன பிற்பாடு அவர்களை கொண்டு போன வாகனம் அதில் இறக்கிவிட்டு அங்கே போக்குவரத்து வசதிகள் இல்லை. எல்லாரையும் ரெண்டு ரெண்டு பேராக பிரித்து விட்டு சொன்னார்கள், இத்தனை மணிக்குள்ளே இந்த இடத்துக்கு வந்து விடுங்கள் என்று சொல்லி. ஆகவே ரெண்டு ரெண்டு பேராக இறங்கி சுவிசேஷங்களை வீடு வீடாக சொல்லிக் கொண்டிருந்தார்கள். எல்லாம் சொல்லி அந்த நேரம் முடிந்த பிறகு எல்லாரும் அந்த குறிப்பிட்ட அந்த இடத்திற்கு போக வேண்டும். ஆகவே எல்லாரும் திக்கு திசைகளாக போய் எல்லாரும் அத்தனை மணிக்கு ஒன்று கூடி வர வேண்டும். அத்தனை மணி ஆகிவிட்டது. ரெண்டு பிள்ளைகள் ஒன்றாக சுவிசேஷம் சொல்ல போனார்கள். ரெண்டு வாலிப பிள்ளைகள். இந்த ரெண்டு வாலிப பிள்ளைகளும் பெண் பிள்ளைகளும் அங்கே ரோட்டுக்கு வருகிறார்கள். ரோட்டுக்கு வந்த பொழுது அவர்களுக்கு குறிக்கப்பட்ட இடத்திற்கு போவதற்கான போக்குவரவுகள் இல்லை. பஸ் அந்த இடத்திலே பிரயாணம் பண்ணாது. ஆகவே அவர்கள் ஜெபம் பண்ணி கொண்டிருந்தார்கள், தாங்கள் எப்படியாவது போக வேண்டும் என்று சொல்லி. ஆனால் அந்த வீதியாலே எண்ணெய் லொரிகள், எண்ணெய்களை ஏற்றுகிற வாகனங்கள் போய் வருவதுண்டு. ஆகவே அவர்கள் நிற்கும் பொழுது ஒரு எண்ணெய் லொரி வந்து விட்டது. ஆகவே இந்த ரெண்டு பிள்ளைகளும் கையை போட்டு மறித்தார்கள். அந்த எண்ணெய் லொரி நின்றது. அவங்க சொன்னார்கள், எங்களை இந்த இடத்துக்கு கொண்டு போய் விட முடியுமா? அப்பொழுது அந்த டிரைவரும் அந்த கிளீனருமாக ரெண்டு பிள்ளைகள் நிற்கிறார்கள். ரோட்டோரமும் பாதுகாப்பு கிடையாது. ஆகவே அவர்கள் தங்களுக்குள்ள ஒரு பிளான் பண்ணினார்கள், இவர்களை அடைய வேண்டும் என்று சொல்லி ஒரு கெட்ட எண்ணத்தை கொண்டு அவங்க ரெண்டு பேருமாய் பிளான் பண்ணி சொன்னார்களாம், ஒரே ஒரு சீட் தான் இருக்குது, ஒரே ஒரு ஆள் மாத்திரம் பெற முடியும். ஆகவே இந்த ரெண்டு பிள்ளைகளும் யோசித்தார்கள், என்ன செய்வது, ஒரு ஆள் ஒரு ஆளா போவதா இல்ல ரெண்டு பேரும் நிற்பதா? அவங்க சொன்னாங்க, ஒரு ஆள் வருவதென்றால் வாங்கன்னு சொன்னாங்க. ஆகவே என்ன செய்தார்கள், ஒருவர் சொன்னார், சரி நான் போகிறேன், நீ நின்று வா, நான் பார்த்துக் கொள்ளுகிறேன் சொல்லி ஒரு பெண் ஏறிவிட்டான். அதுல ஏறி போகும் பொழுது இடை நடுவிலே போன பிற்பாடு ஒரு கொஞ்ச தூரத்துக்குள்ளே அந்த டிரைவர், எல்லாரும் என்ன கவனிங்கள், அவருடைய கையை, அந்த பெண்ணுடைய கையை பிடித்தான். இந்த கையை பிடிக்கும் பொழுது நாங்கள் என்ன செய்திருப்போம் என்றால், எங்களை ஒவ்வொருவரும் நாங்கள் அந்த நிலையில் இருக்கும் பொழுது நாங்கள் என்ன செய்யணுமோ அதை செய்திருப்போம். ஆனால் அந்த பிள்ளை அவன் கையை பிடித்த பொழுது அந்த கையை பார்த்து அவள் சொன்னாலாம், இப்படிப்பட்ட கரங்களுக்காகத்தான் என் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சிலுவையிலே ஆணி அறையப்பட்டார். கரங்களை தட்டி கர்த்தருக்கு நன்றி செலுத்துங்கள்.
Hallelujah, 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 hallelujah.
இந்த வார்த்தையை கேட்ட உடனே அவனுக்கு ஏதோ செய்தது, கையை எடுத்து விட்டான். அவன் எண்ணத்தை மாற்றிக்கொண்டான். ஆனாலும் போகும்பொழுது அவனுடைய மனசுல வேறு சிந்தனைகள் ஓடிக்கொண்டிருந்தது. பிற்பாடு இன்னொரு எண்ணெய் லொரி வந்தது. அதில் நின்ற மற்ற மகளும் ஏறி வந்தாள். ஏறி வரும் பொழுது அந்த டிரைவரும் கிளீனரும் இப்படியாக யோசிக்கவில்லை. அவர்கள் யோசித்தார்கள் என்னவென்று சொன்னால், அவர்கள் போக வேண்டிய இடத்திற்கு நடுவிலே ஸ்திரீகளை தவறாக பணத்திற்காக விற்கிற இடம் இருக்கிறது. அவர்களை கொண்டு போய் விலை பேசி விட்டு விடுவார்கள். தங்களுடைய வாழ்க்கையை அவர்கள் பணத்திற்காக ஆண்களிடமாய் செலவழிக்க வேண்டிய ஒரு ஹோட்டல் அந்த வழியில் இருந்தது. ஆகவே இந்த இரண்டாவதாக வந்தவங்க யோசித்தாங்க, இவளை எப்படியாவது கொண்டு போய் வித்துட்டு போவோம் என்று சொல்லி அவங்க அந்த இடத்துக்கு போய் கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது முதலாவது ஏறி வந்த அந்த பிள்ளையை ஏற்றிக்கொண்டு வந்தவனும் அதே எண்ணத்தை கொண்டு அவனும் வாகனத்தை ஓடிக்கொண்டிருக்கிறான். இப்பொழுது என்ன நடக்கிறது? முதலாவதாக அந்த பெண்ணை கொண்டு போய் அதிலே தேநீர் குடிக்கிற இடத்துல நிப்பாட்டி விட்டு அந்த ஓனரோட போய் முதலாவது அந்த கையை பிடித்த அந்த லொரியை சேர்ந்தவர்கள் அந்த ஹோட்டல்காரோட கதைத்துக் கொண்டிருந்தார்கள். இந்த பிள்ளைக்கு ஒன்றும் விளங்கவில்லை. இரண்டாவதாக ஏறின பிள்ளையுடைய லொரியும் அந்த இடத்துல வந்து நின்றது. இப்பொழுது ஒருவராக இருந்தவங்க ரெண்டு பேரும் மேசையில இருந்தாங்க. ரெண்டு பொம்பளை பிள்ளைகள் ஒன்று சேர்ந்து விட்டார்கள். இவங்க ரெண்டு பேருமா ரெண்டு வாகனக்காரருமாய் சேர்ந்து அந்த பிள்ளைகளை காட்டி காட்டி விலை பேசிக் கொண்டிருந்தார்கள். இப்படியாக பேசும்போது இவர்களுக்கு ஏதோ ஒன்று விளங்கி விட்டது. ஓடவும் முடியாது, ஓடினாலும் திரும்பவும் பிடித்து விடுவார்கள். ஆனாலும் இந்த ரெண்டு பேரும் ஒன்றை செய்தார்கள். பிரச்சனை இல்லை, நேரம் ஆகிவிட்டது, இப்பொழுது ஒரு ஜெப கூட்டத்தை தொடங்குவோம் என்று சொல்லிவிட்டு ஒரு பிள்ளை சொன்னால, நீ லீட் பண்ணு, நான் பிரசங்கம் கொடுக்கிறேன் என்று சொல்லி. ஆகவே ஒரு பிள்ளை எழும்பி பாட்டு பாடினாள், ஜெபிச்சாள். அதுக்கு பிறகு இன்னொரு பிள்ளை பிரசங்கம் எடுத்தாள். அவள் இயேசு கிறிஸ்துவின் சிலுவையை குறித்து, இயேசு கிறிஸ்து ஏன் இந்த உலகத்திற்கு வந்தார் என்பதை குறித்து மிக அழகாக ஒரு கல்வாரியை குறித்த ஒரு சுவிசேஷத்தை அவள் சொன்னாள். அங்கே அந்த லொரியில வந்தவர்கள், அந்த ஹோட்டல்ல இருந்த அந்த அவங்கள் எல்லாம் வந்து அந்த வார்த்தைகளை கேட்டார்கள். பிரசங்க முடிவிலே ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுக்க விரும்புகிறவர்கள் வாருங்கள் என்று சொன்ன பொழுது முதலாவது ஒப்பு கொடுத்தவன் அந்த பிள்ளையின் கையை பிடித்த டிரைவர். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
கர்த்தர் தன் பிள்ளைகளோடு கூட இருக்கிறார்.
ஆமென்.
அவன் மனம் திரும்பினான். அந்த தீய எண்ணம் கொண்ட, அந்த பொல்லாத எண்ணம் கொண்ட அந்த மனுஷன் மனம் மாறினான். அவன் மனம் மாறின பொழுது அவன் என்ன சொன்னான்? அம்மா பிள்ளை, இங்க நீ சொன்ன அதே பிரசங்கத்தை என்னுடைய வீட்டிலையும் வந்து சொல்ல வேண்டும் என்று சொல்லி அவளையும் மற்ற சகோதரியையும் தன்னுடைய வீட்டுக்கு கொண்டு போய் தன்னுடைய வீட்டார் எல்லாருக்கும் பிரசங்கிக்கும்படி அந்த மகளை அவன் அந்த இடத்திலே ஏற்பாடு செய்து கொடுத்தான். பிற்பாடு என்ன நடந்தது தெரியுமா? அந்த வீடு தேவனுடைய ஆலயமாய் மாறியது.
ஆமென்.
இன்றைக்கும் அந்த மனுஷனுடைய வீட்டிலே ஒரு பெரிதான ஒரு திருச்சபையை கர்த்தர் கட்டி எழுப்பி அந்த ஊழியங்களை ஆசீர்வதித்துக் கொண்டு வருகிறார். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அவனுடைய வீடு இன்றைக்கு திருச்சபை. அவனுடைய நிலம் இன்றைக்கு ஆண்டவருக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவனுடைய குடும்பம் இன்றைக்கு ஆண்டவருக்காக, ஆண்டவற்ற காரியத்துக்காக தன்னுடைய காணியை ஒதுக்கினார்கள். ஆனால் அவர்கள் அதற்கு முன்பதாகவோ ஒரு பெண்ணை தவறாய் நடத்தக்கூடியவன் அல்லது ஒரு பெண்ணை காசுக்கு விற்கக்கூடியவன் மனம் திரும்பினான். மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனியை கொடுத்தான். அவருடைய வாழ்க்கை இன்றைக்கும், அல்லேலூயா,
ஹல்லேலூயா.
அவருடைய வாழ்க்கை இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்லக்கூடியதாக அவருடைய கனிகள் ஆசீர்வாதமாயிருந்தது. நீங்கள் மனம் திரும்பினால், எல்லாரும் பாவிகள் தான், எல்லாரும் பாவம் செய்தவர்கள் தான், எல்லாரும் அக்கிரமத்தில் இருந்தவர்கள் தான். ஆனால் மனம் திரும்பினால் எல்லா பாவங்களும் மறந்து அவன் ஒரு பரிசுத்த வாழ்க்கைக்கு நேராக போவான். அவனை பார்க்க தெரியும், அவனுடைய செயல்களை பார்க்க தெரியும், அவனுடைய நடக்கைகளை பார்க்க தெரியும். ஏனென்றால் அவன் மனம் திரும்பி இருக்கிறான்.
ஆமென்.
மனம் திரும்ப முன்னுக்கு அவன் ரோட்டில் வருகிற பிள்ளைகள் லொறிக்குள்ள கற்பழிக்கிறவனாய் இருந்தான். மனம் திரும்ப முன்னுக்கு ஆக்களை விபச்சாரத்துக்கு விற்கிறவனாய் இருந்திருக்கலாம். ஆனால் மனம் திரும்பின பிற்பாடு தேவனுடைய பிள்ளைகளை ரட்சிப்புக்குள்ளே நடத்துகிற ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு பாத்திரமாக கர்த்தர் அவனை மாற்றினார். இன்றைக்கு நாங்கள் மனம் திரும்பி எவ்வளவு காலம், மனம் திரும்பி எவ்வளவு காலம்? என்னுடைய கனியை குறித்து யார் சாட்சி சொல்லுகிறார்கள்? என்னுடைய வாழ்க்கையை குறித்து எத்தனை பேர் பிரயோசனப்படுகிறார்கள்? எங்கேயோ ஒரு இடத்துல நடந்த அந்த மனுஷனுடைய சாட்சி இன்றைக்கு நான் இந்த இடத்துல உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றால், நாங்களும் உண்மையாக மனம் திரும்பி சாட்சியாய் வாழ்ந்தால் இந்த உலகத்திற்கு எங்களை வெளிச்சமாக மாற்ற கர்த்தர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். விசுவாசிக்கிற மட்டும் கரங்களை தட்டி கர்த்தருக்கு நன்றி செலுத்திக் கொள்ளுங்கள். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஒரு முறை தேவனுடைய மனுஷனாகிய பவுலும் சீலாவும் சுவிசேஷத்தை சொன்னதற்காக அடிக்கப்பட்டார்கள். இந்த ரெண்டு பிள்ளைகளும் சுவிசேஷத்தை சொல்லும்படியிலே அகப்பட்டார்கள். பவுலும் சீலாவும் சுவிசேஷத்தை சொல்லும் பொழுது அவர்களை சிறையிலே போட்டார்கள், ஜெயிலில போட்டார்கள். ஜெயில போட்டு அவர்களை காவல் காக்கும்படிக்கு சிறை அதிகாரிக்கு கட்டளை கொடுக்கப்பட்டிருந்தது. ஆகியோருடைய கை கால்களை கட்டி அவர்களை அடித்து துன்பப்படுத்தி சிறையில வைத்திருந்தார்கள். அந்த சிறையிலே அவர்கள் இருக்கும் பொழுது இரவு வேளை வந்த பொழுது கைகால் கட்டப்பட்டிருந்தாலும் தங்களுக்குள்ளே இருக்கிற அந்த அபிஷேகத்தினாலே, தங்களுக்குள்ளே இருக்கிற அந்த மனம் மாற்றத்தினாலே, தங்களுக்குள்ளே இருக்கிற அந்த விசுவாசத்தினாலே அந்த இரவு பவுலும் சீலாவும் கர்த்தரை பாடி துதித்தார்கள். கையை தட்டி ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஒரு மனம் திரும்பின பிள்ளையின் வாழ்க்கையிலே ஜெபம் குறையாமல் இருக்கும்.
ஆமென்.
ஒரு மனம் திரும்பின பிள்ளையின் வாழ்க்கையிலே ஆராதனை தடையில்லாமல் இருக்கும்.
ஆமென்.
அதை வைத்து அவனை கண்டுபிடிக்கலாம். இவங்க மனம் திரும்பினபடியால் அடிக்கப்பட்டால் என்ன, ஒடுக்கப்பட்டால் என்ன, கைகாலுக்கு விலங்கு போடப்பட்டால் என்ன, கர்த்தரை துதித்தார்கள்.
ஆமென்.
அவங்கள் கர்த்தரை துதிக்கும் பொழுது தேவன் என்ன செய்தார்? பூமியை அதிர பண்ணினார். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
தன்னுடைய பிள்ளைகள் தன்னை துதிக்கும் பொழுது தேவன் அந்த பூமியை அதிர பண்ணும் பொழுது சிறைச்சாலையின் அத்திவாரங்கள் இடிந்து விழுந்தது.
ஆமென்.
கட்டிடம் நொறுங்கி போனது. எல்லாருடைய கட்டுக்களும் அறுந்து போனது. ரெண்டு பேர் ஜெபம் பண்ணினார்கள். ஏற்கனவே வந்தவர்கள் எல்லாரும் அந்த இடத்துல விடுதலையை பெற்றுக் கொண்டார். பவுலும் சீலாவும் சிறைக்கு போனார்கள். சிறைக்கு போகும்போது ஏற்கனவே அங்கே சிறையில் ஆட்கள் இருந்தார்கள். இவங்களுடைய ஜெபம் சிறை கைதிகள் அத்தனை பேருக்கும் ஒரு விடுதலையை கொண்டு வந்தது. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இப்படி அற்புதம் நடக்கும் பொழுது அந்த சிறைச்சாலை அதிகாரி எழும்பி பார்க்கிறான். திடீர் பூமி அதிர்ச்சியால் எல்லாருடைய கட்டுக்களும் கலண்டு விட்டது. சிறை கதவுகள் எல்லாம் உடைந்து விட்டது. சிறையில் இருக்கிறவங்க எல்லாம் ஓடிட்டாங்க. எல்லாரும் ஓடினால் அடுத்த நாள் அதிகாரிகளுக்கு முன்னால் நிற்கும் பொழுது தன்னுடைய தலையை வெட்டி விடுவார்கள் என்று அந்த அதிகாரி பயந்து என்ன செய்கிறான்? அவங்கள் தனக்கு தண்டனை தருவதற்கு முன்பதாக நான் செத்து போறது நல்லது என்று சொல்லி ஒரு தற்கொலை எண்ணத்தோடு அவன் ஓடும் பொழுது பவுல் சொல்லுகிறான், உனக்கு கெடுதி ஒன்றும் செய்து கொள்ளாதே. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
உனக்கு தீங்கு ஒன்றும் செய்து கொள்ளாதே, நாங்கள் எல்லாரும் இந்த இடத்துல நிற்கிறோம்.
ஆமென். ஆமென்.
ஒரு தற்கொலையின் எண்ணத்தோடு நின்ற மனுஷன் அன்றைக்கு மனம் மாறினான், மனம் திரும்பினான்.
ஆமென். ஆமென்.
அந்த சிறைச்சாலை அதிகாரி ரட்சிக்கப்பட்டான்.
ஆமென்.
அந்த சிறைச்சாலை அதிகாரி மனம் திரும்பினான்.
ஆமென்.
மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாயிருக்கிறது.
ஆமென்.